ராம்கங்கா அதாவது கேரளா அதனுடைய தாயகம், கங்கா போந்தம் அப்படின்னு கேரளா பகுதிகளில், கோயம்புத்தூர் பகுதிகளில் சொல்லுவாங்க. அந்த வகையான இளநீர் வகை ரகங்களானது அதிகபட்சம் 2.5 வருஷத்துலேருந்து 3.5 வருஷத்துக்குள்ளே வந்து காய்ப்புக்கு வரும். அதிகபட்சம் 25லேருந்து 30 வருஷம் வரையும் அதனுடைய லைஃப் இருக்கும். இளநீர் பருமனை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், சென்னை போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட 100 இல்லாட்டி 120 ரூபா விற்கிற அளவுக்கு, அதாவது 800 மில்லிலேருந்து அதிகபட்சம் 1 200 வரைக்கும், 1 லிட்டர் 200 மில்லி வரைக்கும் அதில் இளநீர் வந்து நமக்கு கிடைக்கும். இதனுடைய அதிகபட்ச ஆயுட்காலம் அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமாக 30 வருஷம், 25லேருந்து 30 வருஷம் வரையும் இருக்கும். இது காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் வந்து 2.5 அடி இல்லை 3 அடியிலே காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இளநீர் ரகங்களில் கிட்டத்தட்ட 13 வரையான வெரைட்டி இருக்குது இளநீர் மட்டுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதில் 2 ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உள்ளது இந்த ராம்கங்காவும் சன்னங்கி மட்டும்தான். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சன்னங்கி வெரைட்டி. சன்னங்கி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் அது 20 மாதத்துலேருந்து 4 வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வர்றதுக்கு. ஏன்னா அது ஏன் இவ்வளோ டைமிங் எடுத்துக்குது அப்படின்னா அதனுடைய பராமரிப்பு, அந்த மண்ணுக்கு ஏற்ற பிஹெச் வேல்யூ, அந்த மண்ணோட தரம் சார்ந்து தான் அது காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ 20 மாதத்துலேயே காய்ச்சாலும் காய்ச்சது தான். அதே நல்ல பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் 20 மாதத்துலேயே காய்ச்சாலும் காய்ச்சது தான். அப்படி இல்லை 4 வருஷம் வரைக்கும் இருந்து 4 வருஷத்துலேயும் காய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். சன்னங்கி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கிரவுண்டில் காய்க்கும். நம்ம ராம்கங்கா மாதிரி ஒரு 2 அடி 3 அடி போயெல்லாம் காய்க்காது. ரொம்பவே கிரவுண்டில் காய்க்கக்கூடிய ரகங்களில் சன்னங்கி ஒன்று. இதனுடைய லைஃப் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 10லேருந்து 15 வருஷம் வரையும் தான். அந்த 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் உள்ள லைஃப் டைம்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜாக 150லேருந்து 200 காய்கள் வரைக்கும் தரும். இளநீர்லேயே அதிக பருமன் கொண்டது. இப்போ ராம்கங்காவை காட்டிலும் சன்னங்கி வெரைட்டியில் கொஞ்சம் இளநீர் பருமன் வந்து அதிகமாக இருக்கும்.